உன்னால முடியாது. அர்ஜுனனை சாகடிக்க இனி உன்னால் முடியாது. நாகாஸ்திரம் இருக்கிறது என்ற எண்ணத்திலே உனக்கு தேர் ஓட்டியாக நான் வந்தேன், வெற்றி பெறுவாய் என்ற நம்பிக்கை கொண்டு நாகாஸ்திரம் போச்சு. என்னடா ஆணவம், மார்புக்கு குறிவைடான் சொல்லி அருமார்பு இலக்காக எய்யண்ணா எய்யா அகங்காரமும் வருமாசுனம் தன்னை மறுகாலு எய்தாது மறை செய்ததும். என்னால முடியாது நீ உனக்கு தேர் ஓட்ட, உன்னால முடியாத அர்ஜுன சாகடிக்க, அர்ஜுனால் துரியோதனால முடியாது ஆட்சி பீடத்தில் அமர, என்னால முடியாது இனி உனக்கு தேர் ஓட்ட, என்னாலே முடியாது இனி உங்களுக்கு அதை சொல்ல போங்க என்று சல்லியனானவன் தேரை விட்டு கீழே குதித்து அந்த தேரிலே கர்ணனை தனியே தவிக்க விட்டு வேறு ஒரு பக்கத்திலே போர் செய்வதற்கு போய்விட்டான். தேரை விட்டு கீழே குதித்தான் சல்லியன். அடுத்த ஆமா, மாறு விட்டு கூழ் கரைச்சானா அந்த ரத்த பூமி ரணகல பூமியில மோர் ஊத்தி கூழ் குடிச்சினா உக்காந்துருப்பான். தேரை விட்டு கீழே குதித்தான் சல்லியன். போர் முகத்தில் போய் அடித்தான். வேற ஒரு பக்கம் சண்டை போட போயிட்டான். அதனால ரத்த நாத்தத்துல கூழ் குடிச்சின்னு உக்காந்து இல்ல, அதனால மோர் விட்டு கூழ் கட்சா இன்னுமே சொல்லாதீங்க. அதனால சல்லியன் போர் முகத்தில் போய் அடித்தான். வேற ஒரு பக்கம் சண்டை போட போயிட்டான். செயல் துரோகி, என்னை விட்டு போகிறாயா என்று, நீ போனாலும் நான் வெல்லுவேன், என் கையிலே வீரம் இருக்கிறது, அந்த குரு சொல்லிக் கொடுத்த அஸ்திரங்கள் பல இருக்கிறது என்று தன் மீது கொண்ட நம்பிக்கையினாலே ஒரு கத்துக்குட்டி தேரோட்டியை வைத்து தேரை இப்படியும் அப்படியும் நகர்த்தி போர் செய்ய துணிந்தான் கர்ணன். அப்பொழுது கத்துக்குட்டி தேரோட்டி இப்படியும் அப்படியும் நகர்த்தி தேரை ஓட்ட ஓட்ட முதல் முறை தேரிலே பயணிக்கின்ற போது வழி தெரியாமல் வந்து ஒரு பசு கன்று மாண்டு விட்டதை கடித்து தாய் பசு கலங்கி தாயின் உரிமையாளர் அந்த பிராமணர் என் பசுக்கன்றை கொன்று சென்ற தேரு சரியான வீரனோடு போர் செய்கின்ற போது சரியான சந்தர்ப்ப தருவாயில் சேற்றிலே புதைய கடவது படி சாபம் என்று சாபத்தை கொடுத்திருந்தார். அந்த சாபம் வந்து கர்ணனை கொண்டது. கத்துக்குட்டி தேரோட்டி மாறி மாறி ஓட்டியதினால் இரத்த சகதியிலே தேர்ச்சக்கரங்கள் அழுத்திக் கொண்டது. ஏற்றலாம் என்று தேரோட்டி முயற்சிக்க அவன் தலையை குறிவைத்து அர்ஜுனன் ஒரு பானமிட்டான். தேரோட்டியின் தலையை கிள்ளிக் கொண்டு போய்விட்டது பானம்.
தேரோட்டி இல்லை, தேர் நகரவில்லை. போர் செய்து வெல்லலாம் என்று கர்ணனானவன் காலப்பிரட்டம் என்ற வில்லை வளைத்து இழுத்து பானங்களை விட முயற்சிக்கிறான். பானங்கள் விடலாம் என்று முயற்சிக்கிற போது குரு துரோணாச்சாரியார் அந்தரன் என்று என்னிடத்திலே வந்து மாறு வேடத்திலே பொய் சொல்லி கற்றுக்கொண்ட கலையானது சரியான வீரனோடு போர் செய்கிற போது சந்தர்ப்பத்தில் உனக்கு மறக்க கடவது என்று சொல்லி சபித்தாரே, அந்த சாபம் கர்ணனை வந்து கொண்டத. மந்திரம் மனதுக்கு வரவில்லை. அஸ்திரத்தை இழுத்து விடுக்கிறான். இந்த வேகத்திலே சென்று பானம் எதிரியை தாக்கவில்லை. மந்திர சக்தி ஆவாகனம் ஆனால் தான் எதிரி வரையிலும் பானம் செல்லும், இல்லை இடையிலே விழுந்துவிடும். இந்த இழுத்தடிக்கிற வேகத்துக்கு இங்கே விழுந்துடும். இப்போ நாம ஏவுகணை சந்திரயானுக்கு அனுப்புறோம். இங்க இருந்து தூக்கி போட்டா சந்திரயானுக்கு போயிடுமா? எரிசக்தி இருந்தாதானே எடுத்துக்கிட்டு போவோம். அப்போ இங்க இருந்து உந்து விசை தூக்கி தள்ளும் போது குறிப்பிட்ட தொலைவு தான் போகும். அதற்குள்ள எரிசக்தி என்ற சக்தி ஆவாகனம் ஆனால் தான் அது சந்திரன் வரையிலும் போகும். அந்த மாதிரி கர்ணனும் இழுத்தடிக்கிறான், இடையிலே விழுந்துருது. மந்திர சக்தி அதில் ஆவாகனமானால் தான் எதிரியை தாக்கும். மந்திர மனதுக்கு போகாததினாலே, மறந்து போனதினாலே, குரு கொடுத்த சாபத்தினாலே, விடாதே விடாதே கர்ண அரங்கேற்ற மேடை முதல் தொடர்ந்து வந்த பகையை விட்டு விடாததற்கு காரணம் அங்கே கோழைகளுக்கு இடமில்லை. சூது போருக்கே அஞ்சுகிற நீங்கள் மோது போரில் என்ன செய்வீர்கள் என்று நம்மை ஊக்கப்படுத்தி சூதுக்கு அமர வைத்தவன் இவன்தான். உன்னுடைய பிள்ளை அபிமன்யுவின் கை வில்லை மாணவன் இவன்தான். ஆகையினால் கர்ணனை விட்டு விடாதே, பழிதித்துக்கொள். அரங்கேற்ற மேடை முதல் தொடர்ந்து வந்த பகையை விட்டு விடாதே, விடு வானத்தை என்று சொல்லுகிற போது அர்ஜுனன் வில்லை வளைத்து வானங்களை எடுக்கின்றான். Rim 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 என்று கானகத்தில் காற்றை விட கடிய வேகத்திலே வானங்களை விடுவது போல விட்டான் அர்ஜுனன். அப்பொழுது இந்த மார்பகத்திலே சல்லடை கண்களாக கர்ணன் உடலெல்லாம் பானங்கள் துளையிடுகிறது. பானங்கள் துளையிடுகிறது கர்ணனுடைய உடலிலே. அம்மா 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 என்று வானத்தை மார்பகத்தில் வாங்குகிறான் கர்ணன். வாங்கி அப்படியே தேர் சக்கரத்திலே சாய்ந்து ஓய்ந்த கர்ணன், அம்மா எங்கே இடையில்லாது நான் செய்த தர்மங்கள் எல்லாம் எங்கே? தர்மம் தலை காக்கும் என்பார்களே, நான் செய்த தர்மம் எல்லாம் எங்கே என்று கர்ணன் வீழ்ந்து தர்ம தேவதையை நொந்து பேசுகிற போது தர்ம தேவதை ஓடோடி வந்து, மகனே, என் தலைமகனே, உன்னை விடுவேனா? எனக்காக இருந்த ஒற்றை பிள்ளையை கடவுள்களே கழிவு செய்கிறார்களே, அழிவு செய்கிறார்களே என்பதாக அர்ஜுனன் போட்ட பானங்களை எல்லாம் பிடித்து பிடித்து தர்ம தேவதையான அன்னை தர்ம தேவதையான அன்னை மலர்களாக தூவுகிறாள். கர்ணன் மீது மலர்களாக தூவுகிறாள். அப்பொழுது கர்ணனானவன் அம்மா அம்மா என்று விழுந்து கிடக்கிறான். அர்ஜுனன் பார்த்தான், கண்ணா, நான் செலுத்துகின்ற ஒரு பானம் கூட கர்ணன் மீது விழவில்லை, மலர்களாக விழுகிறது என்றான். ஓ, கர்ணன் எனக்கு கொஞ்சம் வேலை வைத்திருக்கிறான், போரை நிறுத்து, தேரை நிறுத்து என்று சொல்லி பகவான் கண்ணன் போரையும் நிறுத்தி தேரையும் நிறுத்தி பொறுத்திரு வருகிறேன் என்பதாக குருட்சேத்திர பூமியிலே பிணக்குவியலின் மீது ரத்த சகதியிலே கர்ணனை நாடி தேடி புறப்பட்டார். புறப்படுகின்ற கண்ண பரமாத்மா
உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கர்ணா வருவதை எதிர்கொள்ளடா. உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கர்ணா வருவதை எதிர்கொள்ளடா. தாய்க்கு நீ மகன் இல்லை, தம்பிக்கு அண்ணன் இல்லை. தாய்க்கு நீ மகன் இல்லை, தம்பிக்கு அண்ணன் இல்லை. ஊர்பழியே தாயடா கர்ணா உம்பழி கொண்டேனடா கர்ணா உம்பழி கொண்டேனடா.
மன்னவர் பணியேற்கும் கண்ணனும் பணி செய்ய, மன்னவர் பணியேற்கும் கண்ணனும் பணி செய்ய, உன்னடி பணிவாரடா கர்ணா மன்னித்து அருள்வாயடா கர்ணா மன்னித்து அருள்வாயடா. உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கர்ணா வருவதை எதிர்கொள்ளடா. செஞ்சோற்று கடன் தீர்க்க சேராத இடம் சேர்ந்து, செஞ்சோற்று கடன் தீர்க்க சேராத இடம் சேர்ந்து பஞ்சத்தில் விழுந்தாயடா கர்ணா வஞ்சகன் கர்ணனடா கர்ணா வஞ்சகன் கர்ணனடா. உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கர்ணா வருவதை எதிர்கொள்ளடா கர்ணா.
கர்ணா, கர்ணா, ஐயா, ஐயா, யாரையா இந்த இந்த கர்ணனை தேடி நாடி வந்தது யாரையா?
கர்ணா, நான் மேருமலை மீது தவம் செய்த ஒரு அந்தணன். எனக்கு வறுமை வந்துவிட்டது. வறுமையிலே வாழ்க்கை தடம் புலர என்ன செய்வதென்று தெரியாது அலைந்து திரிந்தேன். அப்பொழுது கேள்விப்பட்டேன், அங்க நாட்டு மன்னன் கர்ணன் வறியவர்களுக்கு வாரித் தருகிறான் என்று. உன்னை தேடி அங்க நாட்டுக்கு போனேன், அங்க நாட்டுக்கு போனேன், அங்க நீ இல்ல, அங்க நாட்டுல நீ இல்ல. அதனால எங்க இருக்கிறாய் என்று கேள்விப்பட்டு நான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். என் வறுமையை போக்க உங்ககிட்ட எதனா இருந்தா கொடுத்துதவுகிறாயா? கவனிக்கணும். மேரு மலை மீது தவம் செய்தவன் என்று சொல்லுகிறான் கண்ணன். கிழ அந்தணனாக இவன் மேருமலை மீது இருந்து வந்தானா? எதிரே இருக்கின்ற தேரில் இருந்து வந்தவன். தேரிலிருந்து வந்தவன் மேருமலையை ஏன் சொல்லுகிறான்? கடவுள் பொய் சொல்லலாமா? கடவுள் பொய் சொல்லலாமா? இது சரியா என்று ஒரு கேள்வி உண்டு. ஆனால் இங்கு கண்ணன் பொய் சொல்லவில்லை, மெய்யைத்தான் சொல்லுகிறான். காரணம், இதோ விழுந்து கிடக்கின்ற கர்ணன் முற்பிறவியில் தானாசூரனாகிய பானாசூரன். அந்த சகஸ்திரகுண்டலனான தானாசூரனை அழிக்க நரன் நாரணன் இருவரும் மேருமலை மீது மாறி மாறி ஆறு மாதம் ஆறு மாதம் என தவம் செய்து ஒரு கவசம் ரெண்டு குண்டலம், ஒரு கவசம் ரெண்டு குண்டலம் என்று மாறி மாறி ஆறு மாத கால போர், ஆறு மாத கால தவம் என்று இருந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கவசமும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு குண்டலத்தையும் அறுத்துவிட்டு ஒரு கவசமும் ரெண்டு குண்டலமும் இருக்கும் போது சூரியனிடத்தில் அடைக்கலம் புகுந்தான். சூரியன் குந்தியிடத்திலே விட, குந்தி ஆற்றி ஆறு அவன் தேரோட்டி வீட்டிலே விட, ராதேயனான தேரோட்டி பரசுராமரிடத்திலே விட, பரசுராமர் கல்வியை கொடுத்து அத்தினாபுரத்திலே விட, அத்தினாபுரத்து வேந்தன் துரியோதனன் அங்க நாட்டிலே விட, அங்க நாடு வள்ளலாக்கி விட்டது. ஆக முற்பிறப்பிலே மேருமலை மீது தவம் செய்தவன் இப்பிறப்பிலே வந்திருக்கிறேன் என்ற உண்மையை சொல்லுகிறான். நான் மேருவினிடை தவம் பூண்டேன்.
ஐயா, இது ஒரு காரணம். இன்னொரு காரணம் உண்டு. ரெண்டு கோடி ரூபாய் ஒருத்தன் பணம் வச்சுக்கிறான். ரெண்டு கோடி ரூபாய் பணம் வச்சுக்கின்னு ஒரு கோடி ரூபாய மனைவிக்கும் குடும்பத்துக்கும் இன்வெஸ்ட்மெண்டா பேங்க்ல போட்டு வச்சுட்டு.